வசந்தி மருத்துவம் பார்க்கிற நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா அந்த வீடியோவில், இந்த மூலிகை பேருங்க savuri kodi அல்லது முதியோர் கூந்தல்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாமையும் இருக்கும். எங்கள் பகுதியில் இந்த அபூர்வ மூலிகையானது கிடைக்குதுங்க. ஒரு சில இடத்துல இது கிடைக்காது. இப்போ எங்கள் பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காட்டிலேயே இருக்கும். இப்போ நாங்களும் தனியாகவே இதுக்கு விளைச்சலும் பண்ணுறோம். காட்டிலையுமே ரெண்டு மூணு அதுவே தானாக முளைக்கிற இடமும் இருக்குது எங்கள் பகுதியில். இதை நாங்கள் வந்து கடந்த மூணு வருஷமாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அந்த savuri kodi நாங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதாவது டோர் டெலிவரி தமிழகம் முழுவதும் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் மிக குறைந்த விலைக்கு. உதாரணத்துக்கு ஒரு இருபது செடி முப்பது செடியே முந்நூறுரூவாய்க்கு அனுப்புகிறோம். டோர் டெலிவரி சார்ஜோடு சேர்த்தி அனுப்புகிறோம். இந்த மூலிகையோட மகத்துவம் வந்து மெயினாக என்னென்னு பார்த்தீங்களா, தலைமுடிக்கு ரொம்ப பரவாயில்லைங்க. தலைமுடிக்கு அரைச்சி தேய்ப்பாங்க. தேங்காய் எண்ணெய், மூலிகை தேங்காய் எண்ணெய் செய்கிறதுக்கு இது மிக முக்கியமான மூலப்பொருள் இந்த முதியோர் கூந்தல் அப்படிங்கிறது. இந்த செடி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா நீள நீளமாக savuri kodiன்னு பேர் வந்ததே பார்த்திங்களா, நல்லா நீள நீளமாக இருக்கும். இதை நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக அனுப்புகிறோங்க. நிறைய பேர் கேட்டு பயனடைஞ்சிக்கிறாங்க. இப்போ நாங்கள் எதுக்கு இந்த வீடியோ போடுறோங்கன்னா, இப்போ வந்து மழைக்காலங்க. இந்த ஜூன் ஜூலை இந்த மாதம்லாம் மழைக்காலம் இப்போ எங்கள் பகுதியில் அதிகமாக காணப்படுது. நாங்கள் நிறைய பேர்த்துக்கு அனுப்பிட்டுருக்குறோம். ஒரு சில பேர் வெய்ய காலத்தில், அதாவது மே மாதம் ஏப்ரல் மாதம் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ இது கிடைக்காதுங்க. என்னன்னு கேட்டிங்களா, மழை காலத்தில் தான் வந்து இந்த செடி அதிகமாக வளரும். வெய்ய காலத்தில் காணாமல் போயிடும். இப்போ வேணுங்கிறீங்க இந்த சீசனில் வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. எங்ககிட்ட இப்போ வீடியோ பார்க்குறீங்க இல்லைங்களா, இது வந்து ஒரு மதியானமாக எடுத்த வீடியோ தான். இதில் பார்த்தீங்களா உங்களுக்கு நிறைய செடி இருக்கிறது தெரியும். இப்போ எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறீங்க ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் நம்பர் இருக்குங்க. கொடி பாருங்கள், நல்லா நீட்டமாக இருக்கும், நல்லா பெருசாக வளர்ந்துருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கிடைக்குங்க, இதுக்கு மேலே கிடைக்காது. திருப்பி மழை காலம் இல்லைனா பனிக்காலத்தில் தான் அந்த மூலிகை கிடைக்கும். ஸோ இப்போ வேணுங்கிறீங்க நீங்கள் வாங்கிக்கலாம். வெய்ய காலத்தில் தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ண வேணாம். வெய்ய காலங்கிறப்ப மே மாதம் ஏப்ரல் மாதம் அப்போல்லாம் வந்து இந்த செடியோட சீசன் இல்லைங்க, கிடைக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த முதியோர் கூந்தல், இந்த savuri kodi அப்படிங்கிறது வந்து வெறும் தலைக்கு, தலை எண் தலை தேங்காய் எண்ணெய்க்கு அதுக்கு வாசரமே மட்டுமே பயன்படுத்துறதில்ல. மேலும் பலவித வைத்தியங்களுக்கு செயல்படுதுங்க. நிறைய பலவித வைத்தியங்கள் இது பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வகை மூலிகையானது நாங்கள் பச்சையாக செடியாகவும் அனுப்புவோம், வேரோடு அனுப்புவோம், வளர்த்துறதுக்காக விதையாகவும் அனுப்புவோம், காய வச்சும் அனுப்புவோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி அனுப்புகிறோங்க. நன்றி, வணக்கம்.